Hi friends, welcome back to HomeCookWithAnsar YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டான ஒரு முட்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தாடி உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற சின்ன சின்ன ரெசிபிஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலில் குக்கிங் பண்ணுற எல்லா ரெசிபிஸுமே எல்லாத்தோட வீட்லேயுமே நார்மலாக இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு மட்டும்தான். ஸோ இந்த ரெசிபிஸை எல்லாருமே அவங்க வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ முட்டை கிரேவி பண்ணுறதுக்கு வேண்டி 3 முட்டையை பாயில் பண்ணி அதோட தொலியெல்லாம் உளிச்சு ஒரு சைடு வாஷ் பண்ணி எடுத்து மாற்றி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் தேவையான அளவு ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா சூடாகி வர ஸ்டேஜில் நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்து கொடுத்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க 3 பச்சை மிளகாயும் சேர்த்து கொடுத்து வதக்கிக்கலாம். கூடவே நம்ம 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையுமே இது கூட சேர்த்து கொடுத்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வேகமாக வதங்கறதுக்கு வேண்டி கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து கொடுத்துடலாம். நம்ம ஆட் பண்ணி கொடுத்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை மணமெல்லாம் நல்லா மாறணும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கொடுத்து வதக்கிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக வாட்டரும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்க எக்கையும் இது கூட சேர்த்து கொடுத்து நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான முட்டை கிரேவி தயார். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி சின்ன சின்ன ரெசிபிஸ்க்கு வேண்டி HomeCookWithAnsar YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி அப்லோட் பண்ண சின்ன சின்ன வீடியோஸ் நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. டைம் கிடச்சா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.